Hi guys, welcome to my channel cloth fashion. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பிளவுஸ் உடைய பேக் வந்து எப்படி கட்டிங் பண்ண போறோன்றதா பார்க்க போகிறோம். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லா பிளவுஸுமே நம்ம பார்க்க போகிறது கிடையாது. வெறும் வந்து பேக் மட்டும் தான் கட் பண்ண போகிறோம். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம பிளவுஸில் வந்து மெயினாக பேக் வெட்டிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் வெட்டுறது கூட நம்ம இந்த பேக் வச்சுட்டு மார்க் பண்ண பிறகு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் வெட்டுவோம். நான் வந்து இது எல்லா வீடியோலையும் நான் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம மெயினாக வந்து பேக் வந்து எப்படி வந்து பர்ஃபெக்டாக வந்து கட்டிங் பண்ணுறதுன்றதான் நம்ம வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்களும் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த பேக் வந்து நீங்கள் வெட்ட கரெக்டாக கட்டிங் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதுமானது. அதை வச்சு நீங்கள் ஃப்ரண்ட் எப்படி கட்டிங் பண்ண போகிறோன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம பேக் வச்சு தான் shoulder measurement and armhole measurement எல்லாமே பண்ணுறோம். அதுக்கப்புறம் பேக் எடுத்துட்டதுக்கு பிறகு ஃப்ரண்ட்டுக்கு டாட் பாயிண்ட் எல்லாமே லென்த் எல்லாமே அதுக்கப்புறம் தான் நம்ம மார்க் பண்ணி வெட்டுறோம். அதுக்கு மெயினாக நம்ம பேக் வந்து எப்படி பர்ஃபெக்டாக கட்டிங் பண்ணுறதுன்றதான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டீட்டெயிலாக புரியும். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன, நான் எப்பவுமே சொல்கிறதா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நம்ம இந்த துணியில் தான் வந்து பேக் வெட்ட போகிறோம். ஸோ பார்த்துங்க, இப்போ நார்மலாக வந்து இப்போ நம்ம பண்ண போகிற மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கே சொல்லிடுறேன் பாருங்கள். லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு, ஷோல்டரும் பதினாலு இன்ச்சு, அப்பர் பஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு inch, chest measurement mid chest வந்து முப்பத்தி ஆறு, அப்புறம் இடுப்பு மெஷர்மெண்ட் வந்து இருபத்தி எட்டு. அதே மாதிரி ஆம்ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு இன்ச்சு, ஆம்ஹோல் பதினாறு இன்ச்சு. ஸோ இதை தான் வந்து நம்ம வெட்ட போகிறோம். ஷோல்டர் வித்து வந்து ரெண்டே கால் இன்ச்சு. ஸோ இந்த மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம இன்றைக்கி ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸுடைய பேக் வந்து கட்டிங் பண்ண போகிறோம். நீங்கள் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழே ஃபால்சனுக்கு மார்க் பண்ணிடலாம். ஸோ இப்போ ப்ளவுஸுடைய லென்த்து பதினாலு இன்ச்சு அதில் மார்க் பண்ணிக்கிறேன். மேலே கால் இன்ச் ஏற்றி ஒரு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் பதினாலு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். மேலே கால் இன்ச் எடுத்து எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டுடுறேன். இதில் வந்து பேக் நெக்கு டெப்த்து வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு. ஓகேங்களா? பத்து இன்ச்சு. இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு எயிட் இன்ச் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து ஷோல்டர் வந்து பதினாலுன்னு சொல்லியிருந்தேன். அப்போ பதினாலில் வந்து மூணு இன்ச் மைனஸ் பண்ணிட்டோன்னா பதினோரு இன்ச்சு. பதினோரு இன்ச்சில் பாதி அஞ்சரை இன்ச்சு. அஞ்சரை இன்ச்சில் வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். கால் இன்ச் எக்ஸ்ட்ரா தள்ளிட்டு மார்ஜினுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிட்டேன். ஷோல்டர் வித்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கால் இன்ச்சு. ரெண்டே காலில் ஒரு மார்க்கு, கால் இன்ச் எக்ஸ்ட்ரா தள்ளிட்டு ஒரு மார்க்கு. இப்போது இங்கே அஞ்சரை வச்சது அதே அஞ்சரை வந்து இங்கே இந்த இடத்துல வைக்கிறேன். இங்கே அஞ்சரை வச்சோம், அதே அஞ்சரை வந்து இங்கே டவுனில் வைக்கிறேன், ஆர்மோல் டவுனுக்கு. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அப்பர் பஸ்ட்டு வந்து முப்பத்தி நாலு. அந்த முப்பத்தி நாலை வந்து நம்ம நாலாக டிவைட் பண்ணிக்கலாம்.
எட்டரை இன்ச் வருது. கரெக்டாக எட்டரை இன்ச்சில் ஒரு மார்க்கு. அதே மாதிரி ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இடுப்பு அளவு இருபத்தி எட்டு. அப்போ இருபத்தி எட்டையும் நம்ம நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். அப்போ ஏழு இன்ச்சு. ஏழு இன்ச்சில் வந்து ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்குப்போம். எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணோன்னா எட்டு இன்ச்சு. எட்டு இன்ச்சில் ஒரு மார்க்கு, ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. இந்த ஒன் இன்ச் எதுக்கு எக்ஸ்ட்ரா விட்டோம்னா பேக்கில் வந்து டாட் பிடிக்கிறதுக்காக ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் பேக் நெக்குடைய இறக்கம் வந்து பத்து இன்ச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த பத்து இன்ச்சில் வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். பண்ணிட்டேன். இப்போ வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா பேக் கிராஸ் வந்து பதினாலு இன்ச்சு. நம்ம பதினாலு இன்ச்சை வந்து ஒன் இன்ச் மைனஸ் பண்ணிடுறோம். ஒன் இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு பதிமூணு இன்ச் வைக்கிறோம். அப்போ பதிமூணு இன்ச் வைக்கிறோன்னா இங்கேருந்து மூணு இன்ச் கீழே டவுன் பண்ணுறோம். டவுன் பண்ணிவிட்டு அங்கே பதிமூணில் பாதி ஆறரை, கரெக்டாக ஆறரையில் வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே இந்த அகலம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துடலாம். இது கரெக்டாக மூணே கால் இருக்குது. இங்கேயும் மூணே காலில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிட்டேன். இது எதுக்குன்னா நெக்குடைய அகலத்துக்காக மூணே காலில் பண்ணிட்டேன். ஸோ பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் ஒய்டாக வந்துட்டு இங்கே கம்மியாயிடும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மாதிரி டீப் நெக் வரும்போது மேக்ஸிமம் கொஞ்சம் வந்து அவங்க நெக்கு ஒய்டாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்போ ஒய்டுனா நம்ம இந்த இடத்துல வந்து ஒய்டு பண்ணி தான் எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? ஏன்னா நெக்கு வந்து ஒய்டாக கேட்கும்போது நம்ம இப்படி தான் அகலமாக எடுத்துகிட்டு போனால் அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதை தான் வந்து இப்போ நம்மளும் பண்ணுறோம். பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். நான் மார்க் பண்ணிக்கிறப்ப ஸ்கேல் வச்சு. இப்போ இதில் ஆமோல் மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு பதினாறுன்னு சொல்லியிருந்தேன். ஆமோல் பதினாறில் பாதி எட்டு இன்ச்சு. எட்டு இன்ச் கரெக்டாக இங்கேருந்து மார்க் பண்ணிக்குவோம். எட்டு இன்ச்சு வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வருது. அப்போது நம்ம இந்த டவுன் வந்து அஞ்சு இன்ச்சுன்னு வச்சோம் இல்லையா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு இன்ச்சு டவுன் வச்சோம். அந்த அஞ்சு இன்ச்சுன்றதை வந்து நம்ம இன்னும் ஒரு முக்கால் இன்ச் இறக்கிட்டு ஆறே காலில் வச்சுடுவோம்.
ஏன்னா எல்லா நேரத்துலையும் கரெக்டாக வரும். ஒரு சில டைம் வந்து இப்படி மிஸ் ஆச்சுன்னா அப்போ நீங்கள் வந்து இறக்கி வச்சுக்கணும். எது எதனால் வந்து இந்த மாதிரி இதே மெஷர்மெண்ட் இது சேமாக வரல அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம பேக் கிராஸ் எடுக்கிறோம் இல்லையா, பேக் கிராஸ் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து எப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து பதிமூணு தான் இருந்திருக்கணும். இவங்களுக்கு வந்து இந்த இடத்துல கொஞ்சம் பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் அதிகமாக இருக்குது. பதினாலு இன்ச் இருந்தது. நம்ம அதில் ஒன் இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு பதிமூணு வச்சிருக்கோம். ஆக்சுவலாக பதிமூணு இருந்துருந்துச்சுன்னா நம்ம அதில் ஒன் இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு பன்னெண்டு இன்ச் வச்சுருந்துருப்போம். அப்போ பன்னெண்டு இன்ச் வச்சிருந்தா இந்த மார்க் வந்து இந்த இடத்துல வந்துருந்துருக்கும். அப்போ வந்து கரெக்டாக இருந்திருக்கும் இவங்களுக்கு. ஓகேங்களா? பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் வந்து அதிகமாக இருக்குன்றதுனால இந்த டவுன் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம இறக்குற மாதிரி இருக்குது. இதுதான் இஷ்யூ. ஓகேங்களா? இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எட்டு இன்ச்சு இப்போ கரெக்டாக இந்த இடத்துல வருது. ஓகே, பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம பேக் நெக்குக்கும் மெஷர்மெண்ட் ஆ சாரி நெக்கு ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஷேப்பு பண்ணிட்டோம். இப்போ பேக் டாட்க்கு மார்க் பண்ணிடலாம். இந்த சைட் ஸ்டிச்சிங்கை மார்க் போட்டிருக்கேன் இல்லையா, அதுலேருந்து ஒன் இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து இது வரைக்கும் வச்சுட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஏழு இன்ச் இருக்குது. ஏழு இன்ச்சில் பாதி மூன்றரை. இந்த பக்கம் அரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க்கு, இந்த பக்கம் அரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க்கு, ஒன் இன்ச்சு. ஸோ இதுக்காக தான் இந்த ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருந்தேன் பேக் டாட்டுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் டாட்டு ஹைட் வந்து மூணு இன்ச் வைக்கலாம். வச்சுட்டோம். இப்போ இந்த இடத்துல கால் இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அப்படியே ஷேப் லைட்டாக. இது எதுக்காகன்னு நிறைய வீடியோவில் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். பேக்குடைய லென்த்து கணக்கு பண்ணி இங்கே மார்க் பண்ணி ஆயிடுச்சு. ஷோல்டர் இருந்ததை விட மூணு இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருந்தது இங்கே வச்சுருக்கோம். இது இங்கே எவ்வளோ இறக்கம் இருக்கோ அந்த இறக்கம் ஃபஸ்ட்டு வச்சோம். அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரல. காரணம் பேக் கிராஸ் வந்து அதிகமாக இருந்தது. அதனால் மறுபடியும் முக்கால் இன்ச் இறக்கணும். அதுக்கப்புறம் ஆமோட மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் டாட் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணுன்றதை நான் உங்களுக்கு காமிச்சேன். பேக்கில் வந்து ரவுண்ட் நெக்கு. ஸோ இதுதான் வந்து பேக்குடைய மெஷர்மெண்ட்டு. இதே மாதிரி தான் நீங்கள் ட்ரிக் யூஸ் பண்ணிவிட்டு கட்டிங் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இங்கே அப்பர் பஸ்ட்டு வந்து முப்பத்தி நாலு இருந்தது, இடுப்பு அளவு வந்து இருபத்தி எட்டு இருந்தது. நடுவில் பார்த்தீங்கன்னா மெட்செஸ்ட்டு வந்து முப்பத்தி ஆறு இருந்தது நம்மளுக்கு. நான் அப்பர் பஸ்ட்டு முப்பத்தி நாலு மெட்செஸ்ட்டு முப்பத்தி ஆறு இருக்குன்றதுனால தான் நான் அந்த ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டிருக்கேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து அப்பர் பஸ்ட்டு முப்பத்தி நாலு இருந்துட்டு இந்த மெட்செஸ்ட்டு வந்து முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழரை அப்படி சப்போஸ் இருந்தால், ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி மெஷர்மெண்ட் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் இந்த பேக்கில் வந்து ஸ்ட்ரைட் மார்க் போடுறதுக்கு பதிலாக இப்படி லைட்டாக வந்து அந்த மெட்செஸ்டாண்டை வரும்போது மட்டும் இப்படி லைட்டாக பெண்ட் பண்ணி போட்டுக்கணும். அப்போ வந்து அதே கணக்கு வச்சு நீங்கள் ஃப்ரண்ட்டுக்கும் பண்ணுவீங்க. அப்போ அந்த இடத்துல அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு மெஷர்மெண்ட்டு நீங்கள் தைச்சி போடும்போது தெரியும், உங்களுக்கு பர்ஃபெக்டான ஃபிட்டிங் வரும். இது ரேர் ஆக்சுவலாக இந்த மாதிரி மெஷர்மெண்ட் வருது. இந்த மாதிரி வந்தால் மட்டும் நீங்கள் இதை வந்து இப்படி பெண்ட் பண்ணிக்கணும். இதை பெண்ட் பண்ணும்போது இந்த எக்ஸ்ட்ரா மார்ஜின் வரும் இல்லையா, அதையுமே வந்து லைட்டாக நம்ம பெண்டு பண்ணி மார்க் போட்டுக்கணும். அப்போ நம்ம வெட்டுறதும் அதே மாதிரி வெட்டுவோம். ஓகேங்களா? ஆனால் இப்போ நம்ம இதை பெண்டு பண்ணி வெட்ட போகிறது கிடையாது, ஸ்ட்ரைட்டாக தான் வெட்ட போகிறோம். ஏன்னா இது அப்பர் பஸ்ட்டு முப்பத்தி நாலு, மெட்செஸ்ட்டு முப்பத்தி ஆறு தான். ஸோ அதனால் வந்து நம்ம இதை ஸ்ட்ரைட்டாக வெட்டினாலே போதுமானது. இப்போ நான் பேக் வந்து உங்களுக்கு வெட்டிடுறேன், நீங்கள் பாருங்கள். இது நம்ம பண்ணுறா இருக்காது, எவ்வளோ டாட் பிடிக்க போகிறோன்றதுக்கு அடையாளம். இது வந்து கீழே ஃபால்சன் பண்ண போகிறதுக்கு, இது சைட் ஸ்டிச்சிங்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பேக் வந்து கட்டிங் பண்ணிட்டோம் நம்ம. ஓகேங்களா? இந்த மெஷர்மெண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி தான் கட்டிங் வந்து வரும். நீங்கள் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இப்போ இதில் உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்களுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.